மச்சான் வச்சா
பாலாஜி. பாலாஜி.
வச்சா
ம்.
ஆ.
என் ஆசை மச்சான். இன்னொரு மச்சான் பார்த்துருந்தா என்னோட ஆசை தீர்ந்துருக்கும்.
அவன் வரல, இருந்திருந்தா வந்திருப்பான்.
என்னோட வார்த்தை கேட்க வரல, சந்தோஷம் இல்லைம்மா.
அவன் தான் நீ என்ன அவனுக்கு உயிர். உன் கூடயே சுத்திட்டு இருப்பான்.
எங்கள் அக்கா தங்கச்சிகளை அண்ணாட்ட வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன். அம்மா எப்பா நீங்கள் தான் பார்த்துக்கணும் என் தங்கச்சிங்களை, வேறு யார் கையிலும் ஒப்படைக்கலம்மா.
ஆ. ஆ.
இங்கம்மா ஏதோ எனக்கு உன் மேலே குரோதம் இல்லை.
ஆமாம். ஆ.
அவன் சொல்லிக் கொடுத்த கற்பனை அப்படி, அதனால தான் வீட்டை விட்டு போயிட்டேன்.
ஆ.
ஏதோ நீங்கள் பேசின வார்த்தை மனசு கொள்ளலை, புரியுதா இல்லையா?
நான் எதுவுமே பேசலையே உங்ககிட்ட.
எம்மா ஏதோ ஏதோ அதுதான் நான் சொன்னேன் மாவ், அதுக்காக தான் அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
உங்க சித்தப்பானா உங்களை திட்டினா நான் எதுவுமே பேசலையே. அன்னைக்கு கூட நான் எதுவுமே வாய் திறக்கலாமா பாலாஜி? ஆ.
மாவ் இல்லை நேற்றே போயிட்டு இருக்க மாட்டேனா, எங்கள் அம்மா முகத்தை பார்க்கணும்.
ஆ பாலாஜி. ஆ. ஆ.
எம்மா
பாலாஜி.
ஒரு புடி சோறு போட்டு வளர்த்தி எங்கள் அம்மா இல்லாத நேரத்தில், அதுக்காக நன்றி விசுவாசத்தோட எங்கள் அம்மாவோட முகத்தை பார்க்கணுன்னு வந்தோம்மா. மோ மோ
ஆ பாலாஜி.
என் மச்சான் முகத்தை பார்க்கணும்.
ஆ.
என் மச்சான் தப்பு செய்துட்டான் ஏதோ நேற்று, ஏதோ அதனால தான் இப்போ என் மச்சானை என் தங்கச்சிங்களை என் தங்கச்சி பசங்களை பார்க்க வந்தேன்.
ஆ. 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 ஆ.
ஏதோ நான் போகிறதுண்டா சபரிமலை பீடத்துக்கு போயிருக்க மாட்டேனா.
ஆ. ஆ.
ஏதோ சித்தப்பா
இருந்திருந்தா அவன் கூட வந்திருப்பான்.
ஆ.
சித்தப்பா போகலாமா?
ஆ.
மாலை எப்போ போடுறேன்?
போயிட்டு வந்துட்டேன்.
நான் தான் போகல,
ம்.
ம்.
கொஞ்ச நாள் மாலை போடுறதுன்னு குடிக்காத இருந்தேன்,
ம்.
ஆ.
அதுக்கப்புறம் குடிப்பேன்.
ஆ.
ம்.
சித்தப்பா இந்த நிலைமையின் பிரகாரம் ரொம்ப ஓவராக
ஆமா. ஆ.
ம்.
ஆ.
நான் பண்ண அந்த நாடகத்தை பண்ண ஒரு விசுவாசம் என்னை பல சக்கரங்கள் கடக்க பாதையில் என்னை கொன்னுடுச்சு.
ம். ம்.
ம்.
நான் எப்படி துடிக்கணும் அதே மாதிரி நீ துடிக்கணும்டா பாலா.
ம். ம்.
ம்.
மனுஷன் குழந்தை, மனசுனா குழந்தை இந்த
ம்.
ம்.
நிலைமைக்கு கதியாகி
ம்.
ம்.
சந்தோஷம் இல்லாத என்னை கொன்ன இல்லை வாகனத்தில்,
ம்.
ஆ.
அதே நிலைமைக்கு உன்னை கொன்னுறேன் பாருன்னு சொல்லிட்டு கொன்னுடுச்சு.
ஆ.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ.
புரியுது பாலாஜி.
போ
ஆ பாலாஜி.
ஆ.
மச்சா சதீஷே, உண்மைனா உண்மை மச்சா.
ஆ. பாலாஜி.
என்
ம்.
ஒன்று.
தங்கச்சியை பார்த்துக்கோ மச்சா.
சரி பாலாஜி.
ஆ.
பெரிய மச்சா என் தங்கச்சியை பார்த்துக்கோ.
ஆ பாலாஜி. ஆ.
என் சின்ன தங்கச்சிங்க அம்மா
ஏய் சுகந்தா, இல்லை வரனே.
என்னன்னு சொல்லு.
அம்மாடி
ஆ.
என் ஆசை தங்கச்சி, என் பெரிய தங்கச்சி அம்மா,
எல்லா தங்கச்சியும் தான் விட்டுட்டு போயிட்டேன் எல்லாத்தையும்.
என் சின்ன தங்கச்சி.
ஏ அம்மா வச்சு என்னைக்கு
சக்தி
சத்தி போடுடா
சக்தி.
சக்தி
போடுடா.
சக்தி
எனக்கு வரான் வெளியே இருக்கணும்.
கணேசா,
ஆ.
கண்ணு
என் சின்ன தங்கச்சி.
தங்க அம்மானு పిలువు.
அம்மா அம்மா அம்மா
దగ్గరగా.
எம்மா, என் தங்கச்சிங்கெல்லாம் பார்த்துக்கணும்.
ஓ ஆ பார்த்துக்கிறேன்.
எம்மா சித்தப்பா, என் தங்கச்சிங்களை பார்த்துக்கோ.
ஆ. ஓ.
ஆ
ஆ.
என் மச்சானுங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்க.
ஆ
என் பெரிய மச்சான், என் சின்ன மச்சான்,
ஆ.
பாலாஜி இதோ
மச்சான், என் நடு மச்சான், என் நடு மச்சான் எங்க?
ஓ. பாலாஜி.
வரல.
வரல பாலாஜி.
ரவி பார்த்துக்கிறியா?
ஆ.
இதோ
ரவி பார்த்துக்கிறியா?
திருப்ப ஆ திருப்பாலாஜி.
எங்கே மோகனே?
மோகன்
மகனே, எங்கள் தங்கச்சி பட்ட சொல்லுங்க.
పిలువు మామ పిలువు. ఏం మామను?
எங்கடா என் பெரியவ, என் தங்கச்சி பட்ட பெரிய புள்ள எங்க மச்சான்?
இதோ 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 சத்தி
மச்சா
சக்தி.
சத்தி இதோ மாமா
சத்தி,
ஆ. ஆ.
முத்து
பத்து பத்து பத்து.
இந்த மாமா இருந்தால் அவங்களுக்கு எல்லாமே வாங்கி வந்து தந்திருப்பேன். இந்த மாமா இல்லாதனால போய் சேர்ந்துட்டேன். இதனால் என்னுடைய தங்கச்சி பசங்க அனாதை ஆயிடுச்சேன்னு மனசு வருத்தம். ஏன்னா மிச்சர் கிச்சர் ஸ்வீட்டு கூட வாங்கி வந்து தருவேன், சிக்கன் பக்கோடா வாங்கி வருவேன். மோ
எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன் உனக்கு வீட்டில்.
எனக்கு வேணாம்மா, என் தங்கச்சி பசங்களுக்கு எல்லாமே செய்வேன்.
ஆ ஆ செய்கிறேன்.
என் மச்சான் மச்சான், என் பெரிய மச்சான், என் சின்ன மச்சான், என் சதீஷ் மச்சான்.
பாலாஜி. ஆ. பாலாஜி.
ஆ
அப்பா இதா என்னுடைய பசங்களை பார்த்துக்கிறியா?
ம்
பார்த்துக்கிறேன் பாலாஜி.
என் பசங்க தான் உன் பசங்க, உன் பசங்க தான் என் பசங்க.
ஆ சரி சரி பாலாஜி.
என் தம்பி கணேசா
ஆ.
పిలువాంగరా అన్నానా?
பார்த்துக்கிறியாடா? நல்லா படித்து ஆளாகி ஒரு அதிகார துறைக்கு போகிறடா நீ. அப்பா ஏ கணேசா, கணேசா,
ஆ. ஆ చెప్తున్నా.
நிம்மதி வேணும்டா, இந்த தேடி வா. இம்மா நான் வீட்டுக்கே வரலாமா?
ஓ பாலாஜி.
அம்மா நான் போன இடம் வேற, நான் செத்த இடம் வேற.
ஆ ஆ ஆ
என்ன நான் தான் அங்கங்கமாக அறிஞ்சிக்கினேன்.
ஆ ஆ ஆ
என்னை வேற தைச்சி ஏதோ என்னை பேண்டை சுற்றி வர வரல நீங்கள் காட்டுனீங்க சித்தப்பா.
ஆமாம்.
ஆமாம்.
இந்த நிலைமைக்கு சரியாயிட்டு எனக்கு ஏதோ துணையாக இருக்கிற என் வீட்டுக்கு வரலம்மா.
ஆ சரிப்பேன துணை இருப்பியா இல்லையா? எங்கே இருக்கிற நீ?
இப்போ தான் நான் செத்துட்டு படம் இந்த பாலா செத்துட்டேன்னு தெரியும்.
ஆ
இங்கே தான் வந்திருக்கேன் இந்த முதல் தடவையா.
ஆமாம், இங்கே தான் வந்துக்கிறான்.
ஏதோ இங்கே தான் வந்திருக்கிறேன் நானும்.
ம்
எத்தனை திசையில் போனாலும் நான் வரல.
ஆமாம்.
இப்போ தான் இங்கே தான் வந்திருக்கேன். இந்த உண்மையான பாலா புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
புரியுது.
மோ கொஞ்ச நேரத்தில் நான் பாலா வாடா சாப்பிட்றா சாப்பிட்றான்னுவே.
ஆமாம் புரியுது பாலாஜி. ஆமாம்.
இன்னைக்கு வழி வழி பார்க்குறேன்.
பாரு நீ சத்தமானே இல்லையா இன்னைக்கு?
பையன் போனாப்புல நம்ம கையில் ரோட்டில் பார்த்து கூட பேசலையே.
ஆ ஆமாம்
மனசு அப்போவே கண் கலங்கிடுச்சு மையமோ.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு நீ பார்த்த என்ன?
எம்மா என்னை வளர்த்தம்மா, என் தங்கச்சிகளை வளர்த்து விட்டு
ஆ பாலாஜி. ஆமாம், நீ அன்னைக்கு ரெண்டு மூணு வாட்டி பார்த்தேன், நீ என்கிட்ட பேசல, தலை குனிஞ்சிட்டு போயிட்ட.
நிம்மதி இல்லாத கதையில் ஆளாயிட்டேன்.
ஆ ஆ சம ம்
யாசர் தங்கச்சி சமத்தியா சமந்தியா
சம் சமந்தா.
சமந்தா.
சவந்தா சமத்தியா
ம் ஐயா நானும்
போய் வரட்டுமா இந்த அண்ணன்?
இரு இரு,
நான் கூடவே இருப்பேன்னு சொன்னா மோ கூட இருக்கேன்னா நான் இந்த பாம்பு கோயிலில் தாம்மா இருக்கிறேன்.
உன் கூடயே இருப்பா. இப்போ எங்கள் கூட இருப்பா. எனக்கு உடம்பு சரியில்லை. சரி, எனக்கு கை காலெல்லாம் உடம்பு சரியில்லை. என்ன?
ஏதோ அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிறேன், அந்த அம்மா கையில் சொல்லி ஏதோ எதனா பண்ணி வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கோ.
ஆ வீடு எப்படி இருக்குது என்ன?
அம்மா வீடு நான் நிம்மதியோடு கட்ட வைக்கிறேன், புரியுதா இல்லையா?
ஆ ஆ உன் தம்பிக்கு உன் எங்களுக்கெல்லாம் துணை இருப்பியா?
எப்பா என் சகோதரனுக்கு என் தம்பிக்கெல்லாம் துணையாக இருக்கிறேன்.
ஆ
என் தங்கச்சிக்கு என் மச்சானுக்கு என் மச்சான் மற்ற பிள்ளைங்க என் தங்கச்சி பசங்களுக்கெல்லாம் துணையாக இருந்து இல்லை நாங்கள்லாம் போக மாட்டோமா இம்மா.
ஆ ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி கையில் போக மாட்டேன். அவள் போய் வாய் திறந்தாலும் போய் ஏதோ ஆ
என்னவோ உன் பஞ்சாயத்து போகல, எங்கள் வீட்லேயே தான் இருக்கிறோம். அவன் எங்கேயும் போகலன்ட்டு எங்கள் வீட்லேயே தான் இருக்கிறான், அவன் எங்கேயும் போகலன்ட்டு.
யாரு ஏதோ அங்கேயே இருக்கட்டும், அவங்கள தள்ளி வை, புரியுதா இல்லையா?
உன் பஞ்சாயத்து உன் மாமியா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏதோ அவளாம் நல்லவன் தான், ஆனால் கலவரம் ஒன்றுன்னா ரெண்டுன்னு மாமோ.
ஆமாம்.
ஏதோ நம்மள மாதிரியா போய் பேசாத, உண்மை பேசுவாங்கம்மா.
ஆ ஆ ஆ
ஏதோ அவ ஒன்றுன்னா ரெண்டுன்னு என் மாமியெல்லாம், புரியுதா?
ஆ ஆ புரியுது.
என் மண்டாடி இட்டுனாரு தானே அம்மா, என் மண்டாடி இட்டுனாரு தானே.
ஆ வரமாட்டேன்னுட்டாரு.
ஏதோ அவன் பொய் வார்த்தை சொன்னா ரொம்ப நாள் என் நண்பன் மேலே சொல்லிட்டா.
ஆ ஆ ஆ ஆ உன் நண்பன்.
நண்பன்லாம் செய்யல, ஏதோ அவன் தான் அவன்லாம் செய்யலை, என்னை பிடிச்சும் தரல ஒன்றும் தரல. அவன் பேச்சு கேட்டு வந்து என் கையில் பேசாத.
ஆ
அவன் கூட இருந்தானா?
அவன் இருந்தான்,
ஆ.
ஆ
ஆனால் இருந்தாலும் அப்போ தான் ஓடி வந்தான், புரியுதா இல்லையா?
ஆ ஆ
நானும் அவனை சேர்ந்து சரக்கு அடிக்கல, ஒன்றும் அடிக்கல.
ஆ
அவன் பாட்டுக்கு அவன் தனியாக ஓடி வந்தான், யதார்த்தமாக வந்தான்.
ஆ ஆ சொல்லு பாலாஜி.
மோ நான் ஒண்டியே தான் போனேன், புரியுதா இல்லையா?
ஆ உன்னை பிடிச்சி இருந்தானாமே
இல்லையா, நீ போயதுக்கும் உன் கூடயே தானே இருந்தாமா?
ஏதோ ஆஹா மோ ஃபஸ்ட்டு ஒண்டியே தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் அவன் வந்தான், புரியுதா இல்லையா?
நைட்டு நீ பாரு வரைக்கும் உன் கூடயே தானே இருந்தான். ஆ ஆ புரியுது.
இதை அப்போ தான் நான் குடிச்சிட்டுக்கிறேன், புரியுதா?
ஆ ஆ
அவன் தன்னை தனியா அவனை இட்டுனாரு தானே.
ஆ அவன் வரல, கோயிலுக்கு போயிருக்கிறான், வருவான் வருவான்.
ஏதோ சந்தோஷம் இல்லாதாடி அவன் மேலே போய் சொன்னான், கண்ணு கெட்டிடும்.
ஆ ஆ ஆ ஆ பொய் தான்.
அவன் ஏன் என்னை பிடிச்சி தள்ளுறான், புரியுதா இல்லையா? இது சும்மா ஏதோ நானும் அவனை கை கோத்துன்னு தான் வந்தேன்.
ஆ யார் யார்? ஆ
அவன் தனியாக இருந்துட்டான், நான் தனியாக போய் மனசு ரொம்ப போதை வாடா, இந்த போதையில் தான் ஏதோ உன்னை கொண்டு போய் சாவடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இது ஏற்கனவே ஒரு குழந்தைய நான் தான் தின்னேன்னு சொல்லிட்டான், புரியுதா இல்லையா?
ஆ ஆ புரியுது.
என்னெல்லாம் இப்போ
அன்னைக்கு
நீ யார் யாருக்கு ஃபோன் பண்ண
கதையாக எனக்கு ஆ ஏதோ என் தங்கச்சிக்கு என் மச்சான் புரியுதா இல்லையா?
அன்னைக்கு யார் யாருக்கு ஃபோன் பண்ண? ஆ ஆ ஆ புரியுது.
ஏதோ கணேஷ்க்கு பார்க்கலான்னு நினச்சேன், பார்க்கக்கூடாதுன்னு எண்ணத்தோடு இருந்தேன்.
ஆ ஆ சமந்தா
சமந்தா சமத்தியா
அண்ணா
சமந்தா சத்யா
చెప్పు బాలాజీ, చెప్పు బాలాజీ.
சத்யா மச்சான் பார்த்துக்கிறீங்களா?
ஆ பார்த்துட்டு நீ வரமாட்டியா?
நான் கொஞ்ச நேரம் தான் நான் வரல.
ஆ
ஆ
ஏதோ அந்த நாக பாம்பு கோயிலில் தான் கிடக்குறேன்.
ஆ
ஏதோ எப்படி ஏதோ அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற மேம் கையில் சொல்லி
உனக்கு என்ன பண்ண நீ எங்கள் வீட்டுக்கு வருவ சொல்லு. ஆ
ஆ
ஏதோ ஏதோ துணையாக இருப்ப.
நீ எங்களுக்கு துணை இருப்பில்ல?
என் சட்டை எங்கே, என் பேண்ட் எங்கே?
உன் சட்டை எல்லாம் வீட்டில் பத்திரமா வச்சுக்கிறேன்.
வாவ் ஏதோ நான் எப்படி வருவேன் இங்கேருந்து?
உன் துணி இன்னும் கூட வச்சுக்கிறேன். ஆ ஆ இங்கேருந்து இல்லை, எங்களுக்கு துணை இருப்பியா?
அம்மா ஏதோ ஏதோ துணையாக இருக்க இங்கே இருந்தபடியே.
உன் தம்பி நீ போ. ஆ உன் தம்பி வெளியே எல்லாம் பாரு.
ஏதோ என் தம்பிக்கெல்லாம் நான் துணையாக இருக்கிறேன், என் சித்தப்பாவுக்கு துணையாக இருக்கிறேன், என் மச்சானுங்களுக்கு மூணு மச்சானுக்கும் மூணு தங்கச்சிக்கும் ஏதோ என் மச்சான் பெற்ற பிள்ளைங்களுக்கும் என் தங்கச்சி பெற்ற பிள்ளைங்களுக்கு நான் துணையாக இருப்பேன்.
உன் தம்பி துணை இருப்பியா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ நம்ம வீட்டுக்கு வரமாட்டியா நீ?
அம்மா இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லாத.
நம்ம வீட்டுக்கு வரமாட்டியா?
வரணும்னு சொன்னால் அந்த போக பாடு வரும் பாடு நடமாடு பாடுன்னு தான் இருப்பேன்.
ஆ வீட்டுக்கு வரமாட்டேன்.
வீட்டுக்குள்ளே வந்து அவளை அமைதியாக அடங்க மாட்டேன்.
ஆ ஆ
ஏதோ இந்த பாம்பு கோயில் இருக்கிறேன்னா ஏதோ அந்த பள்ளி குழிக்கு வரமாட்டேன் மாமா.
ஆ ஆ
பள்ளி இல்லை, பள்ளி குழிக்கு நான் வரமாட்டேன்.
ஆ
பாம்பு கோயிலில் தான் என்னை சித்திரவதைப்படுத்துறாங்க.
ஆ
எண்ணெய் விற்ற பொண்ணை விற்றா, பொண்ணை விற்றவன் எண்ணெய் விற்றான்னு வாரி சிக்காட்டுறேன்.
ஆ உங்கள் அப்பா அம்மா கூட இருக்கிறியா நீ எல்லாம் கரெக்டாக?
புரியுதா இல்லையா? இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான் வா வான்னு கூப்பிட்றாங்க.
ஆ ஆ
ஏதோ இந்த இந்த நாகம் என்னை விட மாட்டேங்குது.
ஆ உங்கள் அப்பா?
என்னை கொன்ன பாவத்தின் பிரகாரம் பதில் சொல்லுடாது.
ஆ
எங்கள் அப்பாவை நான் பார்க்கவே இல்லை மாமா.
ஏன் பார்த்துருக்க மாட்டவா?
ஏதோ பார்க்கல, எங்கள் அம்மா மட்டும்தான் பார்த்தேன்.
ஆ
நான் தான் பாம்பு கோயிலில் இருக்கிறேனே.
ஆ
உடனே சடனாக பாம்பு கோயிலில் தான் நான் அகப்பட்டேன்.
ஆ
அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு இந்த பாலா.
ஆ ஆ
எப்பா எப்பா என் தங்கச்சிங்களை பார்த்துட்டே என்னை பார்த்துக்கிறாங்களே மச்சான்,
ஆ ஆ ஆ சரிப்பா.
ஆ
ஆ
என் தங்கச்சிங்களை சண்டை போடாதே.
சரி, நீ என்ன பண்ண வீட்டுக்கு வருவ?
ஏதோ அந்த நாகஜோதினோட பரிகாரம் பண்ண முடியுமா நம்மளால?
வீட்டு எனக்கு துணை இருப்ப. ஆ பண்ணுவேன், நீ சொன்னா நான் பண்ணுவேன்.
பண்ணுவியா? ஏதோ பண்ணுறியா பாப்பா?
ஏன் பண்ணுவேன்.
பண்ணுறியா மச்சான்?
ம் ஆ
என்
பண்ணுறேன் சொல்லு.
ஆ
சதீஷ் மச்சான் பண்ணுறியா மச்சான்?
சொல்லு பாலாஜி. நான் பண்ணுறேன் பாலாஜி.
பண்ணுறேன், நீ சொல்லு.
மச்சான்
நான் பண்ணுறேன்.
நீ என்ன?
பண்ணி அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த அம்மன் ஆலயத்தில் பண்ணு.
ஆ
ஆ
நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
ஆ
இங்கே இல்லை, நீ எங்கள் கூட வரணும் இல்லை நீ?
புரியுதா இல்லையா? பண்ணுறேன்னே இங்கே தான்மா இருப்பேமோ.
ஆ ஆ
பண்ணுறேன் இருக்கேன்.
பண்ண முடியலன்னு சொன்னால் நான் வரமாட்டேன், பாம்பு கோயிலே இருப்பேன்.
ஆ
ஆனால் போகும் பாடு வரும் பாடு நடமாட்ட பாட்டில் துணையாக இருப்பேன்.
ஆ
ஆ
எடுத்து எண்ணத்தை நிறைவேற்றுறேன்.
ஆ
என் தங்கச்சி பசங்களுக்கெல்லாம் துணையாக இருந்து ஏதோ என் தங்கச்சி பொண்ணு என் தங்கச்சி பிள்ளைகளுக்கெல்லாம் துணையாக இருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் உனக்கும் துணையாக இருந்து அப்பா போகும் பாட்டு வரும் பாட்டில் நான் துணையாக இருப்பேன்.
துணையாக இருக்கிற என்ன துணை இருக்கிறது ரொம்ப இதாக இருக்குது.
ஏதோ ஏதோ இருக்கிற அந்த நாகஜோதியோட பரிகாரம் பண்ணும் அம்மா.
ஆ ஆ
அது பிரகாரம் காசு ஆகுதுன்னு நினைக்காத. எப்போ
ஆ இல்லை
நான் காசு ஆகுறதில்ல.
ஓ ஏதோ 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 அம்மா என் பாசத்தோடு இருந்த என்னோட அம்மா மாவு மாவு
இப்போ வந்து மூணு நாள் உங்க நான் இருந்துட மாட்டேன். ஆ ஓ பாலாஜி. ஆ ஆ பாலாஜி. ஆ
அந்த வீட்டை கூட அந்த அம்மா பாட்டுவாங்க, அருள்வாக்கு சொல்லுது.
ஆ
அந்த அம்மா பாட்டு சுத்தப்படுத்துவாங்க நம்ம வீட்டை.
ஆ ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா?
புரியுது பாலாஜி.
ஏதோ அதில் தான் வேதனை ஜாஸ்தி இருக்குது.
ஆ ஆ
போராட்டம் நினச்சிலமாங்க மோ அந்த போராட்டத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லை அந்த வீடு.
ஆ ஆ ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? அப்பா
ஆ
ஆ
அந்த அம்மா கையில் சொல்லி சுத்தப்படுத்தி தருவாங்க.
ஆ
ஆ சரி.
காசு எவ்வளோ வந்தாலும் நிம்மதி இல்லை.
ஆமாம்
ஆ
உடம்பு ஒரு நேரம் இருக்கிற ஒரு நேரம் இல்லை. என் சித்தப்பாக்கு, என் சித்திக்கு, என் தங்கச்சிங்களெல்லாம் கூட என் மச்சானுங்க அட்மிட்டாக இருக்காங்க, நிம்மதி இல்லை.
ஆமாம். ஆ ம் ம்
எல்லோரும் சேர்ந்து என்னை கொண்டு போனோன்னா அந்த அம்மன் சக்தியில் ஆலயத்தில் ஏதோ அந்த நாகத்தினோட பரிகாரம் பண்ணு, அப்போ தான் என்னை வீட்டுக்கு அனுப்புவா.
ம் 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 ஆ பாலாஜி.
மோ மா எம்மா எம்மா எம்மா
ஆ ஆ பாலாஜி. ஆ ஓ ஆ
எவ்வா எவ்வா வரட்டுமா ரவி?
ஓ சொல் பாலாஜி. ஆ சரி. ஆ ஆ சரி.
வரட்டுமா வரட்டுமா?
ஆ சரி.
ஐயா மச்சான், பெரிய மச்சான், என்
ஆ ஓ
தம்பிக்கு துணை இருப்பில்ல நீங்க?
சின்ன மச்சான், தம்பிக்கு துணையாக இருந்து காப்பாற்றுற மாமா.
ஆ
என் மச்சானுங்களுக்கெல்லாம் துணையாக இருப்பேன்.
ஆ
என்னம்மா என்னை இப்படி பண்ணிட்டம்மா?
நான் ஏன் பண்ண?
என்ன பண்ணிட்டேன்.
நீ தான் எனக்கு சொல்லாத சொல்லாத கொள்ளாத போயிட்ட.
ஏதோ என்னம்மா என்னை இப்படி கேட்குற? நான் துணையாக இருக்கேன்னு தானே சொல்கிறேன் அம்மா.
ஆ ஆ இப்பயும் நான் உங்களை நம்பிட்டு தான் இருக்கிறேன்.
ஏதோ மச்சான் மச்சான்
சரி பாலாஜி. பாலாஜி.
ஆ
ஆச்ச மச்சான் ஆச்ச மச்சான்,
ஆ
ம்
இதான் மச்சானை பார்க்கலேன்னு நான் மனசு கஷ்டம்.
வருவான் அவன் கூட.
என் பெரிய தங்கச்சி, என் ரெண்டாவது தங்கச்சி, என் மூணாவது தங்கச்சி.
ம் ஏய் அம்மா. ஆ ஆ போ.
அம்மா வட்டம்மா இந்த அண்ணன் என் தங்கச்சி பட்ட செல்லங்களே.
ஆ போய் அப்போ
அம்மா டேய் மகனே, எங்கடா தம்பி?
மகனா ம்
அப்பா டேய் மச்சான்,
ஆ
எல்லாரும் தான் விட்டுட்டு போயிட்டேன்.
எம்மா
ஆ
அதை பார்த்துங்க என் தங்கச்சி பசங்களை.
ஆ
எப்பா பார்த்துக்கோ.
ஓ ஆ
ஐயா மச்சான், பெரிய மச்சான் பார்த்துக்கிறியா?
ஓ ஆ பாத்து.
உங்களை விட்டு போக மனசு இல்லை.
ஆ
ஐயா இன்னும் எப்போ வந்து எங்கள் அம்மா சாப்பாடு கொடுக்க போகிறாங்க? அம்மா எனக்கு பசிக்குதும்மா, இட்லினா வாங்கி வந்து கொடுக்குறேன் எனக்கு.
ஆ பாலாஜி வாங்கிட்டு வந்து தரேன்.
அம்மா உன் கையினால சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சும்மா? அம்மா
ஆ ஆ பாலாஜி.
எம்மா எம்மா
ஆ பாலாஜி.
ஓ ஆ
கணேசா சமந்தா எம்மா சத்யா
ஆ చెప్పురా బాలాజీ.
அம்மே
ஆ
வா மச்சான் சதீஷே என் பெரிய மச்சான்
ஆ சொல்லு பாலாஜி. பாலாஜி. சொல் பாலாஜி.
ஆ ஆ
எப்பா எப்பா
ஓ
ஆ பாலாஜி. ஓ பாலாஜி.
அம்மா.
நவரு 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 நவருமா.
அம்போடு.
அப்படியே அப்படியே அப்படியே.
கோபா.